இந்தியா என்பது பல்வேறு மொழிகள் பேசுகின்ற ஒரு நாடு வேற்றுமையில் ஒற்றுமை நிலவுகின்ற ஒரு நாடு இங்கே எந்த மொழியில் பேசுகிறோம் என்பது முக்கியமல்ல என்பதுதான் எனது கருத்து

அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக குறிப்பாக பெண்களுக்காக அடித்தட்டு மக்களுக்காக அனைத்து தரப்பு மக்களுக்காக எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது உலகமே பாராட்டுகின்றது அவரை பற்றி யார் பேசினாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அவரை குறைவாக பேசியிருந்தால் அது கண்டிக்கத்தக்க ஒன்று எதிர்பார்ப்பு அதிகமாக திரு விஜய் அவர்கள் பற்றி உங்கள் போல ஊடகத்தில் உள்ளவங்க இந்த போல் ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்கல்லாம் நிறைய பேர் அனுபவமிக்கவர்கள் எல்லார் கருத்துக்களையும் நாம் ஊடகங்கள்லையும் அவங்கள்ட்ட பேசுகிறப்பையும் கேட்குறோம் அவர் இந்த முறை தேர்தலில் எப்படி மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது ஒரு இம்பேக்டை கொடுத்தாரோ போல கொடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன் அது எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பை உருவாக்கலாம் என்று தான் நான் நினைக்கிறேன் நான் சொல்லுவது எதார்த்தம் அதுக்காக கூட்டணி போகிறேன் அதனால் நான் ஒன்று பேசுறேன் நான் எப்போ எதார்த்தத்தை பேசுகிறேன் ஏன்னா நான் கேள்விப்படுறதோ நிறைய இடங்களில் போல ஊடக நண்பர்கள் நான் போகிற இடங்கள்ல சொல்லுவதும் இந்த பல இடங்களில் சர்வே எடுப்பவர்கள் சொல்வதை பார்த்தா ஆறு தேர்தல் போல ஒரு ஏதோ ஒரு இம்பாக்டை உருவாக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு கட்சியுமே அவர்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம் நாங்கள் இடம்பெறுகின்ற அணி வெற்றி பெறுவோம் என்பது சொல்வது இயற்கையான ஒன்று நான் உங்களுக்கு பல முறை சொல்லி வர்றேன் உங்களுடைய கேள்விகள் யூகங்கள்லாம் இட்ஸ் வெரி இட்ஸ் டு டிஸ்கஸ் அபவுட் டிசம்பர் மாதத்தில் தான் எனக்கு தெரிந்தது நான் பல முறை சொல்லிட்டு வரேன் எங்களது கூட்டணி எல்லாம் ஒரு இறுதி வடிவம் படம் அதுக்கு பிறகு இதை பற்றி எல்லாம் கூட்டணி பற்றி கூட்டணி சொல்லுங்க மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவதுதான் நாட்டின் பாதுகாப்பிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் நாட்டின் எதிர்காலத்திற்கும் நல்லது என்கிற அடிப்படையில் எந்தவித கண்டிஷனும் இல்லாம அன்கண்டிஷனா நான் சப்போர்ட் பண்ணி அந்த கூட்டணியில போனேன் திரு நயனார் நாயந்திரன் அவர்கள் ஏன்னா சில பேர் ஊடகத்தை சொல்றப்ப அவர் எந்த கூட்டணியில் இருக்காருன்னு தெரியல அவரா சொல்ல நானா சொல்லல திரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அவர் தான் அபிஷியலா டாக் அபவுட் இட் அவர் அவரிடம் நீங்க இந்த கேள்விகளை கேட்பதுதான் நன்றாக இருக்கும் ஓபிஎஸ் அவர்களை மன வருத்தோடு கூட்டணியில் இருந்து இல்லாமல் பிரிந்து சென்றார் அவரை டெல்லியில் உள்ள பாஜகவின் தலைவர்கள் அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வருவது நல்லது என்பது எல்லோருக்கும் தெரியும் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ங்கிற இயக்கம் தொடங்கி எட்டு வருடம் முடிந்து ஒன்பதாவது வருடத்துல இருக்கோம் நாங்கள் எந்த காரணங்களுக்காக இந்த இயக்கம் தொடங்கினோம் என்பது உங்களுக்கு தெரியும் இந்த கேள்வியை நீங்க தவறான அட்ரஸ்ல வந்து கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன் நாங்க வந்து ஒவ்வொரு தொகுதியா போய் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் இயக்கத்துக்கு வளர்ச்சிக்கு பணியாற்றுகின்ற கிளைக்கழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் கிளைக்கழக நிர்வாகிகள் பேரூராட்சி செயலாளர்கள் நிர்வாகிகள் நகராட்சி ஒன்றியம் மற்றும் மாநகராட்சி பகுதி மாநகராட்சி அந்த பகுதிகள் போன்ற பகுதிகளில் உள்ள கட்சி நிர்வாகிகளை தேர்தலுக்காக தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம் அடுத்த கட்டமாக எங்களது அடுத்த கட்ட தேர்தலுக்கான

பெரும் கூட்டணி பலத்தோட அதிகார பணத்தோடும் இருக்கின்ற திமுகவை விறுத்த முடியும் என்று நான் வர்றேன் நான் எல்லாம் ஒன்னு இணையே அப்படிலாம் சொல்லல ஓர் அணியில் அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு தமிழ் தெரியா நீங்க வருத்த புரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய படத்தை போட்டு கம்பீரமா அம்மாவோட படத்தோட இருக்கு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் கடந்த எட்டு ஆண்டுகள் பதினேழு சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆர் கே நகருக்கு அப்புறம் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை தமிழ்நாடு முழுவதும் ஐம்பது ஆண்டு கட்சிக்கும் இணையாக கட்டமைப்பை உருவாக்கி பலப்படுத்தி உறுதியோடு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் எங்கள் இலக்கை அறிவு வரை நாங்கள் உறுதியாக செயல்படுவோம் அதனால ஒன்றிணையனும் அப்படிங்கிற எண்ணமோ எனக்கோ என்னோடு அமர்ந்திருப்பவர்களுக்கோ இல்லை தமிழ்நாடு முழுவதும் உள்ள எங்கள் கடைப்பட்ட தொண்டர் வரை யாருக்கும் கிடையாது அதுதான் உண்மை நாங்கள் எங்கள் இயக்கத்தை பலப்படுத்தணும் ஒரு தேர்தலில் வந்தால் அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஓரணியில் ஒன்று இணைந்து அப்படிங்கிறதான் நான் இணைகிறதுன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன் ஓரணியில் ஒன்று சேர்ந்து எல்லோரும் தேர்தலை சந்தித்தால் அது வெற்றியை தரம் எதிர்பார்க்கின்ற வெற்றியை தர சொல்றேன் பொறுப்பல்ல நாங்கள் ஆட்சி அதிகாரம் அதனால் பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு பயணிக்கின்ற இத்தனை தேர்தல் பின்னடைவுகளையும் தாண்டி கம்பீரமாக பயணிக்கின்ற இயக்கம் இந்த தேர்தலில் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முத்திரை பதிக்கும் நீங்க பிறகு எங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபுள்யூ டபுள்யூ டபிள்யூ காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்